தமிழ்நாட்டில் ஒன்றிய அரசினுடைய ஊரக வளர்ச்சி அமைச்சகத்தால் செயல்படுத்தப்படுற 67 திட்டங்களை கண்காணிக்கவும் அதனை செயல்படுத்தவும் இந்த திஷா கூட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். திட்டங்களுக்கு ஒதுக்கப்படக்கூடிய நிதியை முறையாக செலவிடுறது, திட்ட செயல்பாடுகளை கண்காணிக்கிறது, ஒன்றிய, மாநில, மாவட்ட மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கிடையே இணக்கமான நிலையை உருவாக்குவது, தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் ஒன்றிய அரசினுடைய திட்ட செயல்பாடுகளை ஆய்வு செய்ய வழிவகை செய்கிறது ஆகிய பணிகளை இதன் மூலமாக நாம் செய்து வருகிறோம். கடந்த கூட்டத்தில் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் திரு செங்கோட்டையன் அவர்கள் கூறியபடி தேங்காய் விவசாயிகளுக்கு மிக விரைவாக பணப்பட்டுவாடா செய்ய உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் நம்முடைய தொல் திருமாவளவன் அவர்கள் PMAYG திட்டத்தின் கீழ் கட்டப்படக்கூடிய வீடுகளுக்கு அலகு தொகையை உயர்த்தணும்னு கோரிக்கை வச்சார். இது தொடர்பான கருத்துரு ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. முனைவர் சுப்புராமன் அவர்கள் கோரிக்கையை ஏற்று குழந்தைகளுக்கு கட்டப்படுகிற அங்கன்வாடி கழிப்பறைகளுக்கான மதிப்பீடு தொகை 2025-26 நிதியாண்டில் இருந்து 30,000 ரூபாயிலிருந்து 75,000 ரூபாயாக உயர்த்தி செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருதுன்னு தொடக்கத்திலேயே தெரிவிச்சுக்கிறேன். பிரதம மந்திரி கிராம சாலை திட்டம், பிரதம மந்திரி ஊரக குடியிருப்பு திட்டம், தேசிய வேளாண் வளர்ச்சி திட்டம், துளி நீர் அதிக பயிர், பிரதான் மந்திரி மாத்ரு வந்தனா யோஜனா, மாற்றுத்திறனாளிகளுக்கான தனித்துவம் வாய்ந்த அடையாள அட்டை போன்ற திட்டங்களோட செயல்பாடுகள் இந்த கூட்டத்தில் ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளப்படுது. ஒவ்வொரு திட்டம் குறித்தும் முக்கியமான சில தகவல்களை சொல்றேன். பிரதம மந்திரி கிராம சாலை திட்டத்தை செயல்படுத்துறதுல தமிழ்நாடு இந்தியாவிலேயே முன்னோடி மாநிலமாக திகழுது. இந்த திட்டத்தின் நான்காவது கட்ட செயல்பாட்டை 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை அடிப்படையாக கொண்டு 500க்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட இதுவரை இணைப்பு சாலை வசதி இல்லாத குக்கிராமங்களுக்கு சாலை வசதி ஏற்படுத்த ஒன்றிய அரசு அனுமதி அளிச்சிருக்கு. இப்படியான 7 கிராமங்கள் தான் தமிழ்நாட்டில் இருக்கு. வன பாதுகாப்பு சட்டத்தின்படி அனுமதி பெற்ற பிறகுதான் அங்கே இணைப்பு சாலை வசதி ஏற்படுத்த முடியும். அதனால ஏற்கனவே உள்ள சாலைகளை மேம்படுத்த ஒன்றிய அரசு அனுமதி வழங்கணும். இந்த குழு உறுப்பினர்களின் ஆலோசனைகளோட மீண்டும் ஒன்றிய அரசுக்கு இது குறித்து வலியுறுத்தப்படும். பிரதம மந்திரி ஊரக குடியிருப்பு திட்டத்தை எடுத்துக்கிட்டா ஒரு வீட்டுக்கான அலகு தொகை 1,20,000 ரூபாய். ஒன்றிய அரசு 72,000 ரூபாயும் மாநில அரசு 48,000 ரூபாயும் வழங்கிட்டு வர நிலையில மாநில அரசு கூடுதலா 1,20,000 ரூபாயை மேற்கூரை அமைக்க வழங்கி வருது. 2021 2022 ஆண்டு வரை 3,61,590 வீடுகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டு இதுவரை 3,43,958 வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. மீதமுள்ள வீடுகளை கட்டுற பணிகளும் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம ஆட்சியில இந்த திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருதுன்னு நான் பெருமையா தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். பிரதம மந்திரி ஊரக குடியிருப்பு திட்டத்தின் கீழ் கட்டப்படுகிற வீட்டுக்கான கட்டுமான பொருட்களின் விலை மற்றும் தொழிலாளர்களின் கூலி ஆகியவை கணிசமான அளவுக்கு அதிகரிச்சிருக்கு. அதனால நான் தொடக்கத்திலே சொன்ன மாதிரி அலகு தொகையை குறைந்தபட்சம் 3,50,000 ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்று ஒன்றிய அரசை கேட்டிருக்கிறோம். ஆனா இன்னும் எந்த பதிலும் வரல. இந்த குழு மூலமா ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி மீண்டும் வலியுறுத்துவோம்.